Captain Vijayakanth Tamil சினிமாவில் பல மாஸ் சம்பவம் பண்ணியிருக்காரு. அதில் ஒரே வருஷத்தில் பண்ண ரெண்டு தரமான சம்பவங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடந்த நைன்டீன் நைன்டி ஃபோர் ஜனவரி பதினாலாம் தேதி பொங்கலுக்கு நிறைய படங்கள் ரிலீஸ் ஆச்சு. அதில் முக்கியமான படங்களாக கேப்டன் vijayakanthோட சேதுபதி ஐபிஎஸும் உலகநாயகன் kamalhaasanோட மகாநதி படமும் இருந்துச்சு. கிராமத்துலேருந்து நகரத்துக்கு வரும் சாமானியன் எப்படி ஏமாற்றப்படுறான், அவனோட குடும்பம் எப்படி சிதறடிக்கப்பட்டு அதுலேருந்து மீண்டுச்சுன்ட்டு உணர்ச்சி பூர்வமாக சொன்ன படம் தான் மகாநதி. பெரிதான கமர்ஷியல் வேல்யூ இல்லாத அந்த படம் தரமான படம் என்ற போதிலும் மெதுவாக பிக்கப் ஆகி அப்புறம் ஹிட்டாச்சு. இன்னொரு பக்கம் சேதுபதி ஐபிஎஸ் படத்தில் தனக்குன்னு அளவெடுத்து தைச்ச போலீஸ் கேரக்டரில் பட்டையை கிளப்பிப்பார் கேப்டன். சண்டை காட்சிகளில் தன்னோட கால்களை த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் சுழற்றும் தனித்திறமை கொண்ட vijayakanth இந்த படத்துலையும் ஸ்டண்ட்டில் மிரட்டிருப்பார். அதுலேயும் பெரிய வால் கிளாக்ல ஏறி சாகசம் காட்டின கேப்டன் அதில் டூப் போடாமல் நடித்து அசத்தினார். சேதுபதி ஐபிஎஸ் கமர்ஷியல் படம் என்பதால் பெரிய ஹிட் அடிச்சிச்சு. அதே நைன்டீன் நைன்டி ஃபோரில் ஏப்ரல் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இன்னொரு வாட்டி தன்னோட கெத்தை காட்டினார் கேப்டன். அந்த நாளில் அவரோட ஆனஸ்ட் ராஜ் படமும் சூப்பர் ஸ்டார் rajinikanthோட வீரா படமும் ஒன்றா ரிலீஸ் ஆச்சு. இதில் வீரா படம் வழக்கமான மாசான ரஜினி படம் போல் இல்லாமல் இருந்தது ரசிகர்களுக்கு டிசப்பாயின்மெண்ட் கொடுத்துச்சு. முக்கியமாக சுரேஷ் கிருஷ்ணா ரஜினி காம்போல மெகா ஹிட்டான அண்ணாமலைக்கு அப்புறமா அதே காம்போட வீரா வெளியாச்சு. அண்ணாமலை போலவே செம மாசாக இருக்கும்னு ஃபேன்ஸ் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அப்படி இல்லாதது அவங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துச்சு. பொதுவாகவே வீரா படம் கலவையான விமர்சனம் சந்திச்சாலும் நூறு நாள் ஓடிச்சு. இன்னொரு பக்கம் கேப்டனோட ஆனஸ்ட் ராஜ் ஏப்ரல் பதினாலு வெளியான ஆறு படங்களில் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் ஆனஸ்ட் ராஜ் தான். vijayakanthோட கம்பீரமான நடிப்பும் படத்தோட அபாரமான திரைக்கதையும் ஆனஸ்ட் ராஜ் மிகப்பெரிய வெற்றி அடைய உதவிச்சு. அதாவது ஒரே வருஷத்தில் ரஜினி கமல் படங்களோட மோதி ரெண்டு படங்களையும் ஜெயிச்சிருக்காரு கேப்டன். ஓகே நண்பர்களே, இப்படிலாம் விஷயம் நடந்துச்சுன்னே தெரியாது. செம சினிமா நியூஸாக இருக்கேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்கள் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. மேலும் இது போன்ற பலருக்கும் தெரியாத தகவல் அறியணும்னா எங்கள் சௌரா ஸ்பீக்ஸ் சேனலுக்கு மறக்காமல் Subscribe பண்ணிடுங்க. நன்றி.